வணக்கம், நான் உங்கள் கரண் France இலிருந்து. மீண்டும் ஒரு பதிவு. France இல் இருக்கிற உறவுகளுக்கு கார் லைசன்ஸ் எடுப்பது பற்றியது. என்னென்னு சொன்னால், நீங்கள் கார் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து நீங்களே முயற்சி செய்து எடுக்கும்போது அதில் வந்து கிடைக்கிற நன்மைகள் நிறைய இருக்குது. என்ன சொன்னால், இப்போ உள்ள நிலைமையில் வந்து சட்டத்திட்டங்கள் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. சொல்லப்போனால் வந்து பிரெஞ்சு வந்து உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சாலே அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எளிதாக வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். சரியா? அதால் வந்து அநியாயமாக கொண்டு போய் காசை கொடுத்து கட்டி, அதாவது வந்து நீங்கள் கொண்டு போய் காசு கொடுத்து எடுக்கல வந்து உங்களுக்கு அதில் வந்து கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய தெரியாது. அப்போ தெரியாமல் இருக்கைக்குள்ள வந்து நீங்கள் அதை நோக்கி போய்க்கல வந்து அது சம்மந்தமாக தெரியாமல் நீங்கள் வந்து கார் ஓடைக்குள்ள வந்து நிறைய நிறைய தப்புகள் செய்ய வேண்டி வரும். அப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து அநியாயமாக வந்து இன்னும் காசுகள் கூட போகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. கோர்ட் படிக்கைகளை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். அது ஒன்றும் கஷ்டமே இல்லை. நீங்கள் கஷ்டம்னு நினைச்சுட்டு இருக்கீங்க, நானும் அப்படி தான் நினைச்சுட்டு இருந்தேன் நான். சரியா? 20 வருஷத்துக்கு மேலே நானும் அப்படி நினைச்சுட்டு இருந்தேன். முதல்ல எடுக்காமல் இருந்தேன் நான். பிறகுதான் ஓகே முயற்சி செய்து பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கல வந்து அதில் ஒன்றுமே இல்லை. ஒரு கொஞ்சம் விஷயம்தான். அதை வந்து வடிவாக நீங்கள் திருப்பி திருப்பி படிக்க படிக்க திருப்பி திருப்பி அதை பற்றி நீங்கள் போட்டு அது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ளிக்கல வந்து அதில் கேள்வியும் இருக்குது, விடையும் இருக்கிறதுனால வந்து சுலபமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ அதில் உள்ள பிழைகளை வந்து நீங்கள் வந்து துரிதமாக வந்து சரி பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு வந்து இப்போ அதில் வந்து கோட் எடுக்க கூட நீங்கள் வந்து 20 மணித்தியாலம் படிக்கிறீங்க நினைக்கல வந்து அந்த 20 மணித்தியாலத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காசு. ஆனால் அதை விட நீங்கள் 4 மடங்கு காசு கட்ட வேண்டி வரும். நீங்கள் கொடுத்து காசு கொடுத்து ஒன்றும் தெரியாமல் போய் எடுக்கிறதுக்கு, தெரியாமல் போய் எடுத்து நிறைய விஷயங்களை நீங்கள் ஏமாந்து போவீங்க, அநியாயமாக போயிடும். ஏன்னு சொன்னால் பிறகு வந்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியம் வந்து உங்களுக்கு அது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கார் ஓடைக்குள்ள வந்து நிறைய சட்டத்திட்டங்களை பார்க்காம நீங்கள் அதுக்குள்ள போய்க்குள்ள வந்து அட ஒரு போலீஸ் நிப்பாட்டைக்குள்ள வந்து கொள்ளைக்குள்ள வந்து இது சம்பந்தமாக நீங்கள் தப்பாக ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள வந்து நீங்கள் மாட்டி போய் அநியாயமாக காசை இழக்க வேண்டிய நேரம் வரும். அதே நேரத்தில் வந்து பொயின்ஸும் குறைஞ்சு போயிடும். அப்போ நீங்களே வந்து பயம் இல்லை, ஒரு பயம் இல்லை. ஆக்கள் சொல்றதை கேட்காதீங்க. ஆக்கள் வந்து ஏமாத்துறதுக்கும் பயமுறுத்துறதுக்கும் உங்களை எடுக்க விடாம பண்றதுக்கு நிறைய வேலை செய்வார்கள். அப்ப அதுகளில் போய் நீங்க ஏமாந்துடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வையுங்கள், உங்களால் முடியும் என்று ஒரு நினைச்சு கொள்ளுங்கள். கண்டிப்பா அதுக்கான பலன் இருக்குது. முயற்சி, உங்களை நம்புங்கள், நீங்கள் நம்புங்கள், யார்கிட்டையும் போய் கேட்காதீங்க. நீங்களே போயிட்டு முயற்சி செய்து எடுங்கோ. கண்டிப்பான அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது சம்பந்தமா ஏதாவது விவரம் தேவைன்னு சொன்னா என்ன வந்து நீங்க ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொள்ளலாம். உள்ளுக்குள்ள வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து எடுத்து அதுக்கான சம்பந்தம் என்ன என்ன விடயம் எப்படி வந்து அதை செய்யலாம்ன்றதை வந்து நான் சொல்றேன். நீங்களே போயிட்டு காசை கட்டி படிக்கலாம். நேரடியாக போயிட்டு ஒரு ஓட்டைக்குள்ள போயிட்டு நீங்கள் காசை கட்டி படிக்கலாம். கோட் எழுதைகள் வந்து ஒரு தடவை புயல் விட்டா கூட திருப்பி இப்போ எடுக்கிறதுக்கு வந்து 30 ரூபா தான். ஏன் நீங்கள் அஞ்சு தடவை இல்லை, 10 தடவை எடுங்கோ, 300 ரூபா போக போகுது. டிரைவிங்கில் வந்து மற்றது டிரைவிங் வந்து சாதாரணமாக ஓரளவு நீங்கள் பாஸ் தெரியக்கல வந்து டிரைவிங் வந்து சில சில கேள்வி, இப்போ 29 பாயிண்ட்ஸ் இருக்குண்டைகளை வந்து அதில் வந்து சில கேள்விகள் உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் போனால் பரவாயில்லை. அதில் வந்து 19 பாயிண்ட்ஸ் எடுத்தால் பாஸ் நீங்கள். முக்கியமாக வந்து கண்ட்ரோல்கள், அதாவது வந்து செக்யூரிட்டியான கண்ட்ரோல்கள் வந்து சரியாக நீங்கள் டிரைவிங் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இது ஸ்டேரிங்கில் வந்து போலும் அதில் கை வைக்காமல் அவர்கள் வந்து நீங்கள் டிரைவிங் செய்தீங்கன்னு சொன்னாலே நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். 19 பாயிண்ட்ஸ் தான். 10 பாயிண்ட்ஸ் வந்து சில கேள்விகள் கேட்டால் உங்களுக்கு விளங்காட்டிக்கு பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் தான் போகும். சரியா? அதால வந்து பயப்படாதீங்க. முக்கியமாக வந்து இந்த கோட் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் திருப்பி திருப்பி எடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு கேள்வியை வந்து 10 தரம் படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் வந்து விளக்கம் நிறைய வரும், தெரிஞ்சு கொள்ளுவீங்க. ஓரளவு வந்து பிரெஞ்சு தெரிஞ்சிருக்கீங்கள வந்து இதை படிக்க படிக்க நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. அது உங்களுக்கு இன்னும் வந்து சுலபமாக இருக்கும். உங்களோட வேற வேற வேலையில பார்க்கலையும் வந்து அது உதவியா இருக்கும். சரியா? அதால வந்து பயப்படாமல் நீங்களே போயிட்டு பதிஞ்சு படியுங்கோ. படிச்சுட்டு பிழை விட்டா பரவாயில்லை, ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை இல்லை 10 தடவை பிழை விட்டாலும் 30 30 யூரோ தான் நீங்க கட்ட போறீங்க கோட் எடுக்கிறதுக்கு. சரியா? அதால வந்து துணிஞ்சு போங்கோ. முதல் தடவை கொஞ்சம் குறைவா இருக்கும், பிறகு போக போக இன்னும் வந்து ஓகே இதுதான் இருக்கு, இந்த சின்ன சின்ன பிழைகள் இருக்குது, அதை திருத்தி கொண்டா அதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் நினைச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பா செய்யலாம். அதனால தான் நான் இந்த அடிக்கடி இந்த பதிவுகளை போட்டுன்னு இருக்கிறேன். கண்டிப்பா நீங்க முயற்சி செய்யணும். அநியாயமா காசை கொடுத்து ஏமாறாதீங்கள். மற்றது நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா நீங்களே படிச்சு எடுக்கல வந்து நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்வீங்க. சரியா? அதனால வந்து எதுவாக இருந்தாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நான் அது சம்பந்தமான சின்ன விளக்கம் தான் தருவேன். மற்றபடி நீங்க தான் போயிட்டு கட்டி பதிஞ்சு படிக்க போறீங்க. சரியா? இது விளம்பரத்துக்காக இல்லை, எனக்கு கிடைச்ச அனுபவத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக. நான் வந்து 49 வயசுல கார் லைசன்ஸ் எடுத்தேன், நான் 52 வயசுல பஸ் லைசன்ஸ் எடுத்தேன் நான். சரியா? அப்ப அதால வந்து மற்றவர்கள பேச்சை கேட்காம நீங்களே முயற்சி செய்து கண்டிப்பா இதுக்குள்ள வந்து நல்லா வரணும்னு என்னோட ஆசை. அதுக்காக தான் நான் இந்த பதிவுகளை போடுறேன். சரியா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய்.